நெடியோன் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது குளச்சல் போரின் கடைசி 6 மாத காலம், அதாவது நவம்பர் 1740 முதல் ஆகஸ்ட் 1741 வரை அங்கு எப்படி போர் நடைபெற்றது, எவ்வாறு டச்சு படையினர் சரணடைந்தார்கள், எப்படி அந்த முக்கியமாக அந்த போர் நடைபெற்றது என்பதை பார்ப்போம். இங்கு அதாவது குளச்சல் போர் வெற்றி தூணில் ஆண்டுதோறும் நடக்கும் நிகழ்ச்சிகளை பற்றி ஏற்கனவே ஏராளமான பதிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது கடைசி 8 மாத கால போரை நாம் பார்த்து விடுவோம், எப்படி நடைபெற்றது என்பது. 1740க்கு வருவோம். நவம்பர் மாதம் 26ஆம் தேதி குளச்சல் பகுதி மிகப்பெரிய பீரங்கி தாக்குதலுக்கு உள்ளாகின்றது. கொல்லம் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள மொத்த கடற்கரை டச்சு படையினரால், கடல் படையினரால் ஆக்கிரமிக்கப்படுகின்றது. மொத்தமாக அவர்கள் தாக்குதலும் பல இடங்களில் பீரங்கியால் நடத்துகிறார்கள். தேங்காய்பட்டணம் அதாவது குளச்சல் பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகின்றது. அதைத் தொடர்ந்து பல இடங்களிலும் போர் நடைபெற்று வருகின்றது. 1741க்கு வருவோம். பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி டச்சு படையினர் இங்கு குளச்சலில் தரை இறங்கி விடுகிறார்கள். அதைத் தொடர்ந்து இரணியல் கோட்டை கைப்பற்றப்படுகின்றது. இங்கு குளச்சலில் மிகப்பெரிய கோட்டை கட்டுவதற்கான பணிகள் நடைபெறுகின்றன. ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி 300 மறவர் படையினர் இளவரசர் ராமவர்மா தலைமையில் வந்தடைகிறார்கள். மறுநாள் மேலும் 1000 படை வீரர்கள் வருகிறார்கள். இவர்கள் இப்படி அவர்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கின்றது. பொன்னம்பாண்டிதேவர் குதிரைப்படை தளபதியின் மகன் குமாரத்தேவர் இங்கு வந்தடைகிறார். போர் நடைபெற துவங்குகின்றது. அதன் இடையே நாயர் மறவர் படையினருக்கிடையே கருத்து முரண்பாடு காரணமாக நாயர் படையினர் இங்கிருந்து விலகி விடுகின்றனர். ஏப்ரல் மாதம் முழுவதும் டச்சு படையினர் கோட்டையை பலப்படுத்தி கட்டிவிடுகிறார்கள். அதைத் தொடர்ந்து மே மாதம் 17ஆம் தேதி பொன்னம்பாண்டி தேவரும் மார்த்தாண்டவர்மாவும் திருவட்டாறு சென்று கோவிலில் வாளை வைத்து வழிபாடு நடத்துகிறார்கள். பொதுவாக இந்த போர் துப்பாக்கி பீரங்கி என்று ஐரோப்பிய பாணியில் நடைபெற்றாலும் கோவிலில் வாளை வைத்து வழிபட்டு போருக்கு வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து ஜூலை மாதம் 15ஆம் தேதி மொழிபெயர்ப்பாளர், அதாவது டச்சு மொழிபெயர்ப்பாளரும் மேலும் ஒரு சில அலுவலர்களும் அவர்களின் தகவல் தொடர்பும் கைப்பற்றப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து ஜூலை மாதம் 27ஆம் தேதி ஆரல்வாய்மொழியில் கன்னியாகுமரியிலிருந்து தொடுக்கப்பட்ட தாக்குதல் முறியடிக்கப்படுகின்றது. ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி குளச்சலில் தளபதி ரிசித்தல் மரணமடைகின்றார். அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி கன்னியாகுமரியில் மேலும் ஒரு தாக்குதல் முறியடிக்கப்படுகின்றது. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி பெரிய தாக்குதல் இந்த கோட்டை மீது, குளச்சல் கோட்டை மீது நடத்தப்படுகின்றது. அதாவது மார்த்தாண்டவர்மா படையினரால் அந்த கோட்டை மிகப்பெரிய வெடிப்புக்கு உள்ளாகி இழப்பை சந்திக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி அவர்கள் சரணடைகின்றார்கள். இங்கிருந்து கடியப்பட்டினம் வரை அவர்கள் நடத்தி எடுத்து கூட்டிச் செல்லப்படுகின்றார்கள். அதன் பிறகுதான் மொத்தமாக அவர்கள் சிறை வைக்கப்படுகின்றார்கள்.
ஆசிஸ் டிலனோய் இந்த குளச்சலில் சரணடையவில்லை. ஏற்கனவே கன்னியாகுமரி தாக்குதலின் போது அங்கு ஓடுகாலியாக வந்து சரணடைந்தவராக இருக்கின்றார் ஒரு மாதத்துக்கு முன்பு.